Friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Vijay அந்த ரெண்டு ஃபேமிலிக்கிட்டையும் சமாதானம் பேசி கடைசியில் காவேரியோட ஃபேமிலியை வீட்டுக்குள்ளார போக சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா அந்த முத்துமலர், கிருஷ்ணா, சிந்து இருக்காங்களா, அவங்களையும் வீட்டுக்குள்ளார வர சொல்கிறாங்க. அதே அவங்க பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. இருந்தாலும் சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ளார வரும்போது Vijay வந்து அந்த கிருஷ்ணா கிட்ட நிறுத்தி ஒரு நாள் தான் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளார பேசி ஒரு முடிவுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கொஞ்சம் கோபமாகவும் ஒரு மாதிரி ஆர்டராகவும் சொல்லிடுறாங்க. அடுத்து Vijay வந்து ரொம்ப யோசனையோடய வீட்டுக்குள்ளார போகிறாரு. அங்கே பார்த்தா தாத்தா, பாட்டி, ராதா எல்லாரும் வந்து உட்காந்துருக்காங்க. சொல்லவா வேணும், எல்லாருமே கோவத்தில் இருக்காங்க. Vijay போய் ரொம்ப நேரம் எமோஷனலாக பேசி சமாதானப்படுத்துறாரு. ஒரு கட்டத்தில் தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் சமாதானப்படுத்துறது ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாரு. இதை விட பெரிய பிரச்சனைலாம் வந்துச்சு, நம்ம சமாளித்தோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி பசுபதியோட பிரச்சனையை பற்றிலாம் பேசுகிறாரு. பாட்டிக்கிட்ட ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. பாட்டியோட கவலை என்னன்னா, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் எடுத்து Vijay க்கு மேலே போட்டுக்கிட்டு Vijay வந்து அதாவது ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் கவலைப்படுறாங்க. அதை தாத்தாவும் சொல்கிறாங்க. இருந்தாலும் சொல்லி ஒரு மாதிரி சமாதானப்படுத்தி கடைசியில் எல்லாத்தையும் ஒரு மாதிரி சமாதானப்படுத்திடுறாரு. அதுக்கப்புறம் ராதா வந்து மறுபடியும் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி பாட்டியை வந்து கொஞ்சம் அப்படியே அப்படி இப்படின்னு பண்ணுறாங்க. இப்போ மறுபடியும் எல்லா பிரச்சனையும் சமாதானப்படுத்திட்டு இங்கே ரூமுக்கு வந்தால் இங்கே பார்த்தா காவேரியும் அதே பிரச்சனை பேசுகிறாங்க. மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி Vijay வந்து காவேரியும் பேசி அப்படின்னு சமாதானப்படுத்தி இந்த பிரச்சனை எப்படியா நம்ம சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, இப்போ நம்ம அந்த சொத்தை பங்கு பிரித்து கொடுத்து உன் தங்கச்சிங்களுக்கு அக்காங்களுக்கெல்லாம் பங்கு பிரித்து கொடுக்குற மாதிரியே இந்த ஃபேமிலிக்கும் ஏதாவது கொஞ்சம் காசு கொடுத்துடலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது காவேரி அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, கோபமாக பேசுகிறாங்க. இருந்தாலும் நம்ம அப்படி இப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வழக்கம் போல் ஒரு டாம் அண்ட் ஜெரி சண்டையை போடுறாங்க. ரொம்பவுமே க்யூட்டாக இருக்குது. அதாவது மாத்திரை சாப்பிடல, உடம்ப பார்த்துக்கல அப்படின்னு. இப்போ காவேரி வந்து ஒரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம கவலையாக இருந்தால் Vijay கவலையாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்கள அப்படியே எமோஷனலாகி கண் தண்ணி வெடிச்சு வந்து அவங்க அவங்கள சமாதானப்படுத்திக்கிறாங்க. Vijay வந்து இவர் அதாவது இவங்க கஷ்டமாக இருந்தால் காவேரி கஷ்டப்படுவாங்களேன்னு சொல்லிட்டு எல்லா கவலையும் மனசுக்குள்ளார வச்சுட்டு எதையும் சொல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ தாத்தா கிட்ட இது விஷயமாலாம் பேசிடுறாங்க. இப்போ அதோட பார்த்தோன்னா மாத்திரை சாப்பிட்டு நான் ஒரு சின்ன வேலை இருக்குது முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. காவேரி அப்படியே அழுதுகிட்டே தான் தூங்குறாங்க. இருந்தாலும் சமாதானம் ஆயிடுறாங்க. Vijay போய் அவரோட ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதோட ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனலாக இன்றைக்கான எபிசோட்டை முடிச்சிருக்காங்க. அடுத்த வாரத்துக்கான கதை அப்படின்னு சொல்லி செம பெரிய ஒரு ஃபன் கலாட்டா பண்ணிடுறாங்க. என்னன்னு பார்த்தா ஒஸ்தி படத்தோட பாட்டில் எஸ்டிஆர் நம்ம சிம்பு இருக்கார்ல, அவரோட பாட்டை கேட்டு செம்மையாக வைப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க காவேரி. இதை கேட்டதுமே பார்த்தா Vijay என்ன ஏதுங்கும் போது உங்கள் பையன் சிம்புவோட பாட்டு கேட்டால் தான் வந்து ரியாக்டே பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சிம்பு பாட்டு கேட்குறாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா Vijay காவேரியோட குழந்தை வந்து சிம்பு ஃபேனாக மாறிடுச்சு அப்படிங்கிறத வந்து செம வைபாக சூப்பராக சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கான எபிசோடு. அது அடுத்த வாரத்துக்கான எபிசோடு. அதாவது என்னன்னா ரெண்டு பேருமே அவங்களோட கஷ்டத்தை மறைச்சி ரெண்டு பேர்த்துக்காக ஒரு மாதிரி சமாதானமாக இருக்கிறாங்க. அடுத்த வாரத்துக்கு வரக்கூடிய ப்ரொமோ வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக இருக்க போது பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.